Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவாராக. அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை கர்த்தர் நடத்துவாராக. ஆண்டவருடைய பிள்ளைங்களை, ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசித்து ஜெபிக்கிறேன், நீங்கள் எடுத்து வாசிக்கலாம். ஓசியாவின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். கர்த்தருடைய பிள்ளையே, இங்கே வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். நிறைய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வீழ்ச்சி வந்து விடுகிறது இல்லையா? ஜெபத்தில் விழுந்து போகிறோம், விசுவாசத்தில் விழுந்து போகிறோம், பரிசுத்தத்தில் விழுந்து போகிறோம். கர்த்தருடைய சமத்தில் சில நேரங்களில் நம்ம விழுந்து போகிறோம். நினைக்கிற மாதிரி எதையுமே சாதிக்க முடியல, எதையுமே நம்மளால் மேற்கொள்ள முடியல இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளை விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினச்சின்னு இருக்கக்கூடாது. பிசாசு ஒரு சின்ன காரியத்தை காண்பிட்டு விழுந்துட்டு பார்த்தியா, நீ விழுந்துட்டு பார்த்தியா, நீ அவ்வளோதான் எழுச்சிக்க மாட்ட, உன் வாழ்க்கை அவ்வளோதான், உன் லைஃப் அவ்வளோதான், நீ இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், எதையும் சாதிக்க முடியாது அப்படி காமிச்சு நம்மளை பல விதத்தில் நம்மளை துக்கப்படுத்தி நம்மளை கலங்கடிக்கிறான். நான் ஒன்று சொல்லட்டுமா உங்களுக்கு? விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, விழுகிற யாவரையும் கர்த்தர் தாங்குகிறார். எஸ், தாங்குகிறார். நிறைய நேரத்தில் விழுந்துட்டேன்னு நினச்சி கலங்காதீங்க. விழுகிற யாவரையும் அவர் தாங்குகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் தாங்கி உங்களை ஏந்தி உங்களை சுமந்து உங்களை நடத்துவார். தேவ பிள்ளையே, விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்னு சொல்லாத. வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்தில் திரும்பிடுங்க. ஆண்டவர் பக்கமாக திரும்பி ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. இயேசுவோடு கூட இருந்த சீஷர்கள் கூட ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க, விழுந்துட்டாங்க. மறுபடியும் சிலுவையில் அறையப்பட்டு இயேசு கிறிஸ்து கல்லறையில் கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்ட பிறகு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க. அது விழுந்து போயிட்டு தான் அர்த்தம். ஆனால் அப்படியே விழலைங்க, ஆண்டவர் அவங்கள தூக்கி எடுத்தார், மறுபடியும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்காக நில்லுங்க, கர்த்தருக்காக நில்லுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். விழுந்துட்டியே விழுந்துட்டியே விழுந்துட்டனே அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. கர்த்தர் மறுபடியும் உங்களை தூக்கி எடுப்பார். அதுக்கு தான் ஒரு பாட்டு இருக்குது, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. பார்த்தீங்களா? தூக்கி தூக்கி எடுத்தீரே. ஆண்டவர் நம்மளை தூக்கி எடுப்பாருங்க. பயப்படாதீங்க, உங்களை ஆண்டவர் தூக்கி எடுப்பார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் கர்த்தர் பக்கமாய் திரும்புகிறோம். எந்த இடத்துல நான் விழுந்தனோ அந்த இடத்த நான் பார்த்து அதிலிருந்து நாங்கள் எழுந்து கொள்ள கர்த்தர் எங்களை கிருபை செய்யும். சாந்தா ரபலா துரா கலமா சியாந்தரா.
விழுகிற யாவரையும் தாங்குகிற உம்முடைய கரம் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தாங்கி நடத்துங்கப்பா, தூக்கி எடுங்கப்பா, எல்லா கட்டுகளும் ஒட்டைங்க ராஜா. கர்த்தர் ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. உம்முடைய பிரசன்னத்தால் மூடுங்க சுவாமி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளும், உம்முடைய பிள்ளைகளை ஏந்தி கொள்ளும், உம்முடைய பிள்ளைகளை நடத்தும், அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, எங்கே விழுந்துட்டாங்களோ அதிலிருந்து தூக்கி எடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தி நடத்துங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.